உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலாபலன் என்னவா இருக்கும், இந்த மாதம் கிரகச்சாரத்தின் அடிப்படையில் எப்படிலாம் நம்மளை இயக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரொம்ப யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்துக்கு இந்த ஒரு மாத காலம் என்ன நடக்க போகுது? ஏன் நட்சத்திரம் வேற ஒரு வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு வீட்டுல இருக்கு. அப்ப அதை எப்படி கன்சிடர் பண்றது? இல்ல இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒரு பலனும் அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒரு பலனும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்குங்க. 4 பாதங்களுக்கும் கிட்டத்தட்ட 3.25 டிகிரி அளவுகள் வித்தியாசம். நான் ரொம்ப டெக்னிக்கா பேசினா உங்களுக்கு குழம்பிடும். மகர ராசிக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, கும்பராசிக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ரெண்டும் ஒரே அவிட்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கேரக்டர் வைஸ் நிறைய வேறுபாடுகள் என்பது அந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையிலும் தீர்மானம் செய்யப்படுது. அவ்வளோ நுணுக்கமான ஒரு கணிதம் தான் ஜோதிடம். சரியா? ஓகே. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்பேற்பட்ட பலாபலன்கள் இருக்க போகிறதுன்னு சொல்லி மாத பலனை பார்த்து கொண்டிருக்கும். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயின் அதிக ஆளுமை பொருந்திய அட்டகாசமான அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் இது உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஒரு பகுதி மகரத்திலும் ஒரு பகுதி கும்பத்திலும், அதாவது முதல் 2 பாதங்கள் மகரத்துல இருக்கும், அடுத்த 2 பாதங்கள் கும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கக்கூடியது. இப்போ முதல்ல மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது ஜூலை மாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், கிட்டத்தட்ட நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் செவ்வாய் போய் கேதுவோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு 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 இந்த இடத்துல ஒரு இன்ட்டு போட்டு குறிச்சு வச்சுக்கணும். நம்ம நட்சத்திரநாதன் யாரோட இருக்காரு, தனியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, கை தூக்கி விடுற மாதிரி இருக்காரா, இல்ல அவருக்கு நம்ம கை கொடுக்கணுமா, அந்த மாதிரி எல்லாம் அமைப்புல இருக்காரான்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது நட்சத்திரநாதன் கேதுவோடு யாரோட வீட்டுல இருக்காரு? நம்மளுடைய 8ஆம் அதிபதி வீட்டுல இருக்காரு. இது அந்த இடத்துல பெரிய இன்ட்டு போட்டு ரவுண்டு போட்டு வச்சுக்கணும். ஓகே. மற்ற பிளானட் பொசிஷன்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கா. சோஷியல் குரு 6ல வந்து உட்காந்துருக்காரு. ஸோ பெரிய பிரச்சனை இல்லை. 6ல அது குருவோட சேர்ந்து சூரியன் இருந்தாரு. இப்போ 7ஆம் இடத்திற்கு சூரியன் தன்னுடைய நகர்வை வந்து 15 தேதிக்கு அப்பாற்பட்டு துவங்குவார். ஸோ முதல் 15 நாட்கள் 6ஆம் இடத்தில் சூரியன், அடுத்த 15 நாட்கள் 7ஆம் இடத்தில் சூரியன். 8ஆம் அதிபதி 6, 7ல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. அடுத்து புதன் வந்து அதே மாதிரி 6ஆம் வீட்டு அதிபதி 6லயும் இருக்க போகிறார், 7லயும் இருக்க போகிறார்ன்ற மாதிரியான ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாரு. ஓகே. ஒரே ஒரு ஆளு நம்மளுக்கு தெம்பு கொடுக்குற ஆளா யார் இருக்காருன்னா வேற வழி இல்லை, நம்ம சுக்கிரன் தான் இருக்காரு. ஸோ 5ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் ஒரு 24 நாளைக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய காரணியாக இருக்கிறார். ஓகே. இந்த மாதிரியான கிரக அமைப்பில் தான் நம்ம ராசிநாதன் மிஸ்டர் சனி போய் 3ஆம் இடத்தில் வலுப்பெற்று அமர்ந்திருக்கிறார். ஓகே. இப்ப அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருடைய சுயசாரத்திலையும் போக போறாரு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த ஒரு மாத காலம் என்கிற அமைப்பாக அவிட்ட நட்சத்திரத்திற்கு மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்க போகிறது. ஓகே.
எப்பயுமே நட்சத்திரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு, ராசிநாதன் நட்சத்திரநாதன் ஒரே இடத்துல இருக்கும்போது சில பலாபலன்கள்லாம் வரும்ன்ற மாதிரி பார்த்தோம். நீங்களும் நிறைய ஆமா அப்படிலாம் போட்டுட்டு வந்தீங்க. இந்த தடவை நட்சத்திரநாதன் செவ்வாய், அவருக்குன்னு சில காரணிகள் இருக்கும். அவர் போய் இருக்கக்கூடிய வீடு யாரோட வீடு? எப்பயுமே ஒரு நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டின் தன்மையும் சேர்த்து வாங்கி கொண்டுதான் பிரதிபலிக்கும். இதுதான் நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சூரியனோட வீடு, அது வந்து உங்களுக்கு எட்டாம் வீடா வருகிறது. அப்ப நட்சத்திரநாதன் எட்டாம் வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். இந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும், வம்பு வழக்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும், பொருள் வயப்படுதலை கிரியேட் பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் அசிங்க அவமானத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பத்தாவதுக்கு கேது வடை போய் உட்காந்துருக்கு, கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பிரச்சனையும் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கான அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஏன் மேடம் போன வாரம் வரைக்கும் நல்லா இருக்கும், ஓகோன்னு இருக்கும், ஆகோன்னு இருக்கும், பணம் கொட்டோ கொட்டோன்னுலாம் சொன்னீங்க, இப்போ என்ன மேடம் மாற்றி மாற்றி பேசுறீங்கன்னு தான் யோசிக்கிறீங்க. எனக்கு தெரியும் உங்க மைண்ட் வாஷ் எனக்கு இங்கே ஏற்றுச்சு. பிளானட்ரி பொசிஷன் இப்படி இருக்கு, அதுக்காண்டி அப்படியே விட்டுற முடியுமா? நம்மளாம் எப்பேற்பட்ட ஆளு, ஏழரை சனியை சமாளிச்சிட்டோம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எவ்வளோ நேரம், 15 நாள் தானே சமாளிச்சிருவோம் வாங்க. ஆனா ஒரே ஒரு ஆசுவாத்தப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னா ரெண்டு அமைப்பு. குரு இன் 6th place, அது ஓரளவுக்கு ஓகே. அவர் ரெண்டாம் இடத்தை பார்வை செய்யறாரு, ராகுவை ஆக்டிவேட் பண்றாரு, அதெல்லாம் தோரத்துல எடுத்து வைப்போம். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் கொஞ்சம் பலமாக இருக்கிறார். அவரோட சொந்த வீட்டுல இருக்கிறது அப்படின்றதே முதல்ல ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன் தான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரகத்துவத்தின் வழியாக சில நன்மைகள் நடைபெறக்கூடிய காலமாக ஜூலை மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு இனிதே நிகழ காத்திருக்கிறது. அப்ப சுக்கிரன்னா யாரை இண்டிகேட் பண்ணும்? சுக்கிரன்னா அக்காவை இண்டிகேட் பண்ணும், சுக்கிரன்னா வந்து பெண் தோழிகளை இண்டிகேட் பண்ணும், சுக்கிரன்றது அத்தையை இண்டிகேட் பண்ணும், சுக்கிரன்றது ஒய்ஃபை இண்டிகேட் பண்ணும். அப்போ யாரெல்லாம் மகர ராசிக்காரர்கள் அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்த மகர ராசிக்காரர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அத்துணை பேருக்கும் சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய காரணமா இருப்பதை முன்னிட்டு நீங்க உங்க வீட்டுக்காரம்மாவை கையெடுத்து கும்பி காலு கையெல்லாம் புடிச்சு விட்டு சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்காரம்மா உங்களை சந்தோஷமா பாத்துக்கும். இல்லாட்டி ரெண்டாம் இடத்து ராகுவை அங்கிருந்து குரு இயக்கி விட்டு தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாம் கொடுக்க வச்சிருவாரு. அதனால அண்ணன்மார்களே கவனமாக இருந்துக்கோங்க. அமைதியோ அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம் முதல் 15 நாட்களுக்கு இருக்கு என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது சில சமயம் நிறைய பேருக்கு இந்த 6, 8, 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள் இயங்கும் போது அதுதான் விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த தடவை எனக்கு என்ன மாதிரியான கான்செப்ட் புரியுதுன்னா, ஒரு பக்கம் இந்த நெகட்டிவ் அது த்ரூண்டு இருக்கு. என்ன அப்படின்னா, மற்ற எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி போய் ஆறுல உட்காந்துருக்காரு, இது ஒரு பாயிண்ட். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவும் போய் ஆறுல உட்காந்துருக்காரு. ஆறாம் அதிபதி ஆறுலயே உட்கார்ந்துருக்காரு. அப்ப 6, 8, 12ஆம் இடங்கள் இயங்கும் போதுதான் ஒரு மனிதனுக்கு விபரீத ராஜயோகம் இயங்கும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லுகிறது. அப்ப விபரீத ராஜயோகம் என்ன பண்ணும்? இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகவோ இல்ல கேந்திரங்களிலோ இல்ல திரிகோணில் இருக்கும் போது விபரீத ராஜயோகம் வரும். இப்போ ஒன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்களும் இயக்கும் போது பயங்கரமான ஒரு ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய, அடையக்கூடிய, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையுமே செய்து முடித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். இவ்வளோ அழுத்தமா சொல்றேன்னா நிஜமா இவ்வளோ அழுத்தமா அது நடக்க போகுது. ஓகே, அந்த அளவுக்கு பிளானட்டரி பொசிஷன் சூப்பரா இருக்கு. நிறைய பெண் தோழிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது. நட்பு வட்டத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் சௌக்கியமும் சௌபாகியமும் உங்களை தேடி வரப்போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள் நீங்க வாங்கிக்க போறீங்க. அதன் மூலமாக ஆனந்தப்பட போகிறீங்க. ரொம்ப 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 நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. இது வரைக்கும் பட்ட எல்லா விதமான அல்லல்களுக்கு பின்னாலும், எல்லா விதமான அவஸ்தைகளுக்கு பின்னாலும், எல்லா விதமான அசிங்கங்களுக்கு பின்னாடியும் இருந்த கெட்டவைகள் அனைத்தும் விலகி நல்லவைகள் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் மூலமாக ஒரு ஒரு சூப்பரான ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. இது வரைக்கும் கவர்மெண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு, இல்லை ஏதோ ஒன்று கவர்மெண்ட் ரிலேட்டடா நீங்க வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தடவை அதெல்லாம் தவிடுபடி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதன் நாளே டாக்குமெண்ட். ஸோ ஏதோ ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்குள் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு நடப்பதற்கு, இல்லை ஏதோ ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு செய்கை வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை ஜூலை மாதம் முதல் 15 தேதி பிரகாசமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஜூன் 15ல இருந்தே அது அப்படியே ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ ஜூலை 15 வரைக்கும் அந்த சூரியனோட பொசிஷன் வச்சு பார்க்கும்போது இது கண்டிப்பா நிகழ்வதற்கான அமைப்பா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து சூரியன் உட்கார்றாரு. அப்ப ஆஃப்டர் ஜூலை 15க்கு அப்புறம் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போது புதனோடு கூடிய புத ஆதித்ய யோகத்துல இருக்க போறாரு. 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து 8ஆம் அதிபதி இயங்குறாரு அப்படின்ற போது, அதுவும் 7ஆம் இடத்துல இயங்குறாருன்ற போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. கொஞ்சம் அமைதியா இருக்கணும். Okay, fine. நீங்க பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் கேதுவால் நிரப்பப்பட்டிருக்கும் போது ஒன்னா உங்க கணவருடைய உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்புல இருக்கும். இல்ல உங்களுடைய ஹெல்த், செவ்வாயினால ஹெல்த் இல்லையா, உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன், உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், த்ரோட், முதல்ல தொண்டை பகுதி தான் சொல்லக்கூடிய இடம் தான் இந்த காலபுருஷனுடைய 3ஆம் இடம். அந்த இடத்தில் போய் மறைவு ஸ்தானாதிபதிகள் உட்கார்றதுன்றது கொஞ்சம் தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணும். திடீர்னு தைராய்டு வர்றது, இல்லை தைராய்டு பிளான்ட்ல ஏதாவது பிரச்சனை வருது, த்ரோட் ப்ராப்ளம் வர்றது, அடிக்கடி த்ரோட் கட்டிக்கிறதுன்ற மாதிரி சில சில உபாதைகளை சந்திக்க வேண்டும். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, கணவனோடு வரக்கூடிய வாக்குவாதங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஒருவேளை விபரீத ராஜயோகமா பிரிந்த கணவரும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளையும் அது கண்டிப்பாக கூட்டி கொடுக்கும். நல்லவையாவே நடக்கட்டுமே, எதுக்கு நம்ம கெட்டதெல்லாம் போய்கிட்டு. ஸோ அதனால பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 15ஆம் தேதிக்கு மேல் நடப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு என்பதுதான் உண்மை. ஓகே, அப்படி இப்படிக்கா வாங்க. நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் 8ஆம் இடத்தை தாண்டி 7ஆம் இடத்தில் கேது இல்லையா? அப்போ ரெண்டு விஷயம், உங்க மனைவியோட உடல்நிலையை கவனமா பார்த்துக்கணும், உங்க கணவனுடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடமே வந்து ஸ்பௌஸை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். அதே மாதிரி சொசைட்டில ஒரு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இந்த மாதிரி இடம் சொசைட்டியோட நீங்க மிங்கிள் ஆகுறது தடையாயிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறது, இல்லை வீட்டுக்குள்ளேயே அடங்கி போறது, வெளியில நல்லா வாக்கிங்லாம் சுத்திட்டு இருந்தாலாம் இல்லை எனக்கு மாதிரி டயர்டா இருக்கேன், நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு 15-20 நாளைக்கு இருக்க போது ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. என்னதான் ஏழரை சனி முடிஞ்சாலும் தலைக்கு மேல ராகு வந்து உட்காந்துருக்கான்றதை கொஞ்சம் கருத்துல வைக்கணும். இப்பதான் இன்வெஸ்ட்மெண்ட்டை போகணும், இப்பதான் தேவையில்லாத செலவு வரும், எக்ஸ்ட்ரா நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் செலவு வரும். இந்த பக்கம் உட்காந்துருக்க ஆள் வேற செவ்வாய், அதனால கண்டிப்பா இந்த இபி பில் எல்லாம் அதிகமா வரும்னா பாத்துக்கோங்களேன். திட்டக்கூடாது, என்ன நீங்க திட்டணும்னா செவ்வாயை திட்டணும். செவ்வாய் அப்படின்ற பிளானட்டை இண்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா இபி, பொறியியல், கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், காவல்துறை, சீருடை, ஸ்பௌஸு, உடல்நிலை, ரத்தம், கொழுப்பு, மஜ்ஜை எல்லாம் அப்படியே இன்ஃபினிட்டி போட்டு போட்டே இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி இடங்களுக்குள் கேது சேரும்போது அதை குறித்த ஒரு சில சலனம் வரலாம். எனக்கு தெரிஞ்சு அது இபி பில்லோட நிக்கிறதுனால அது எதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் பில் வரைக்கும் போய்கிட்டு. அதனால நிறைய அவிட்ட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை ஜூலை 15ஆம் தேதி வந்து வரைக்கும் ஐயோ இவ்வளோ இபி பில் வந்துருச்சே, இவ்வளோ கட்ட வேண்டி இருக்கே, இல்லை நான் ஆசையா வளர்த்த பெட்டுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் சின்ன உடல் கோளாறு வந்துருச்சு, அதை போய் டாக்டர்கிட்ட கூட்டு போக வேண்டியிருக்கே, இல்லை எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கேன்னு கொஞ்சம் உடல்நிலை சார்ந்து செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்க காரகத்துவம் கொஞ்சம் அதிகமாக வலுப்பெற்று இருக்கிறது. ஏன்னா நட்சத்திரநாதன் தான் அங்க பேச போறான் இல்லையா? அப்போ நட்சத்திரநாதன் யாரு? மிஸ்டர் செவ்வாய். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துருந்தாலும் கூட இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து அவர் ஃப்ரெண்டா இல்லை, யாருமே வேணான்னு தான் உட்காந்துருக்காரு. அப்ப நம்மளையும் அதே மாதிரி இயக்கிடுவார். நம்ம யாரோட இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காம இருக்கிறதும். கரெக்ட் தானே? நம்ம நல்லா சாப்பிட்ற ஆளோட போனால் நம்மளுக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கும். டயட்ல இருக்கிற ஆளோட போனால் வெறும் ஆப்பிள் தான் கிடைக்கும். அப்போ நம்ம யாரோட இருக்கிறோன்றது ஒரு முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி செவ்வாயோட இருக்கக்கூடிய அந்த கேது உங்களை எதையுமே கொடுக்க விடாம தடுப்பார் என்பது மட்டும் தான் நிதர்சனமான உண்மை. அதனால இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பத்திலையும் தேவையில்லாத மன சஞ்சலத்திலையும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற விரக்திக்குள்ளையும் நீங்கள் போக மாட்டீர்கள். ஓ, கிரகம் வேலை பண்ணுது போல, அடுத்த மாசம் சரியா போயிடும்ன்ற ஒரு சூப்பரான ஒரு முடிவுக்குள்ள வந்துருவீங்க. ஏன்னா திரும்ப செவ்வாய் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதனோட வீட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல எந்த பிளானட்டுமே இல்லை. ஆனா அங்கதான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுடைய ராசிநாதன் வேற டைரக்டா ஒரு 7ஆம் பார்வையா பார்ப்பாரு. அடுத்த பலனுக்கு அடுத்த மாசம் வருவோம். இப்ப இருந்தே புல்லட் பாண்டி மாதிரி ரெடி ஆயிக்கங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். யாரு? கும்பத்துல இருக்கக்கூடிய ஆட்கள். ஒரு பெரிய விஷயம் என்ன ஒரு சமாதானப்படுத்தலாம்னா அப்படியே நேரா குருவோட லைட் அழகா உங்க மேல விழுகுதுங்க. அதுவே ஒண்ணு போதும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் குருவுடைய ஒற்றை நகர்வு, அவரோட 3 பார்வை சூப்பரா பரிசுத்தப்படுத்துறோம் இல்லையா? அந்த மாதிரி குருவுடைய தன்மை உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதனால பெருசா அதுவும் விசேஷமான 9ஆம் பார்வையால் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அதுதான் ஏகோபத்திய ஒரு மகிழ்வுன்னு பார்த்தா 9ஆம் பார்வையா பார்க்கறதே ஒரு சூப்பர். கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு உடல்நிலை வருது, வீட்டுல இருக்கவங்களுக்கு உடல்நிலை வருது. ஏன்னா குருனாலே பிள்ளைகள் தான். குரு இருக்கிற இடம் பால்னு வேற ஒரு இக்கு இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ அப்படி பார்த்தா கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல பலனே நடக்காதான் நான் தான் மாசம் மாசம் அவிட்டத்தை தான் தூக்கி தூக்கி வச்சு பேசிட்டே இருக்கேன். இந்த மாசம் கொஞ்சம் இப்படிதான் இருக்கு, அதனால அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருக்கீங்க, நீங்க மகர ராசி அவிட்ட நட்சத்திரமா இருந்தீங்கன்னா சூப்பரா படிப்பீங்க. நிறைய வந்து படிப்புக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். படிப்புக்கு நிறைய பேனா வாங்குறது, பென்சில் வாங்குறது, விதவிதமா வந்து பென் வாங்கிக்கிறது, அழகழகா பென் வாங்குறது. சுக்கிரன் நல்லா இருக்காங்க. அப்ப 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமும் அப்படியே கலை சம்பந்தப்பட்டு இயங்கும் போது பின்னாடி வந்து ரப்பர் வச்சது, ரப்பர்ல வித்தியாசமா இருக்கிற பேனா, இதெல்லாம் வாங்கி மகிழ போறீங்க. ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒன்றும் பெருசா அஃபெக்ட் பண்ண போறது இல்லை. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய கவர்மெண்ட் விஷயங்கள் சரியா போகுது. நிறைய பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போயிட்டு வர இடங்களில் கவனமா இருக்கணும். 2ஆம் இடத்து ராகு பிரம்மாண்டத்தை உருவாக்குவார். அதனால வீடு பிரம்மாண்டமான வீட்டுக்கு போறது, இல்லை வேற வீட்டுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகுது, இல்லை எனக்கு தான் எல்லாமே தெரியுன்ற மாதிரியான பிரம்மாண்டத்தை நோக்கி உங்களோட பயணத்தை நகர்வு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. Be careful. Okay, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களா, மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்டமாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நான் மேல் சொன்ன அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு தான் நடக்க போகுது. 6, 8, 12 இடங்கள் இயங்க போகின்றன. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஏஜ்ல இருக்கிறவங்கலாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்னா குரு திசை தாண்டி, ராகு திசை தாண்டி, குரு திசை தாண்டி சனி திசையில என்ட்ரி ஆயிருப்பீங்க. ஒன்னா குரு எண்டில் சனி எண்டில் இருப்பீங்க, சனி ஆரம்பத்துல இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு 100% சனிக்குள்ள வந்துருவீங்க. அப்ப அது 3ஆம் இடத்துல இருக்குன்றது தேவையில்லாத ஒரு நண்பர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. கவனமா இருந்துக்கும். ஆனா ராசிநாதன் 3ல இருக்கிறது தைரியத்தை உருவாக்கி கொடுக்கும். நட்புகள் மூலமான ஒரு தைரியம் கிடைக்கும், நட்புகள் சப்போர்ட் கிடைக்கும், அதன் மூலமாக ஒரு ஆதரவு கிடைக்கும். பிசினஸ் டெவலப்மெண்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. 10ஆம் இடத்திற்கு குரு பார்வை. ஸோ சூப்பரா இருக்கு. அதை பத்தி எதுவுமே கவலைப்பட வேணாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, அப்படியே கும்பத்துக்கு வந்தீங்க அப்படின்னா படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் மந்தத்தன்மை வரதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதனால நீங்க என்னதான் பண்ணாலும் நீங்க எக்ஸாம்ஸ் எழுத போறீங்கன்னா 1க்கு 10 தடவை சொல்லுங்க, இல்ல நேரா ஹயக்ரீவரை பிடிச்சிருங்க, இல்ல சரஸ்வதி போட்டோவை வச்சு கும்பிட்டு விழுந்துருங்க. வேற வழியே கிடையாது. கொஞ்சம் கவனத்தோடு படிக்க வேண்டிய காலகட்டம். ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதுறவங்க ஜெயிச்சுப்பீங்க, ஆஃப்லைன்ல எக்ஸாம் எழுதுறவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணும் போதெல்லாம் பார்த்து கவனமா இருங்க. கவனச்சிதறல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல போயிட்டு சனி அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் 2ல அமர்ந்திருக்கிறது நல்லதுன்னா நல்லதுதான். ஆனா ஒரு சூப்பர் என்னன்னா 5ஆம் அதிபதி இருக்காரு. அதனால கலை சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு சூப்பர். இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டஃபா இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அதை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள். ஓகே, இப்படியே வந்தீங்கன்னா நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. ஒன்றும் பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். யாராவது குழந்தைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பா இருக்கு. வீட்டுல மட்டும் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கவனமாக இருங்கள். போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ரத்தம் கொஞ்சம் வீக் கம்மியாகிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. டயர்ட்னஸ்ல இருந்து வெளில வந்துருவீங்க. நீங்க 40 வயதிலிருந்து 65 வயதை தாண்டி அப்படி இன்ஃபினிட்டிவ் போட்டுக்கோங்க. இருக்கிற வயசு வரைக்கும் கூடிய ஆட்களா இருந்தா நான் மேல் சொன்ன இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான். ஒரு பாயிண்ட் மாற போறது இல்லை, எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான். பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். கணவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாம சளி தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். போயிட்டு வர இடத்துல இருங்க. யார் என்ன மதிக்கல, யார் என்ன பேசலன்னு யோசிக்காதீங்க. நம்மளை யாரு மதிக்கணும்னு அவன் முடிவு பண்ணியிருப்பான், அவன் மதிச்சுப்பான். ஆனால் நீங்க அதுக்காக போயிட்டு உட்காந்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஓம் சாந்தியா இருக்க வேண்டிய அமைப்பா இருக்கு. கொஞ்சம் நிறைய பாட்டெல்லாம் போட்டு நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க மகரமா இருந்தாலும் சரி, கும்பமா இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை போய் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் என்றால் ரெண்டே ரெண்டு சுப்பிரமணியர் வழிபாடு. அது சரவண பலகோலால இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். அங்கதான் வந்து முருகன் நாக வடிவமா காட்சி கொடுக்குறாரு. கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாகம், அதனால நாக வடிவமா காட்சி கொடுக்குறாரு. இல்லாட்டி நாகரோட சேர்ந்து இருக்கக்கூடிய முருகன் படத்தை டவுன்லோட் பண்ணி அதை தினமும் பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். அதை தாண்டியும் அஸ்யூஷுவல் எப்பயும் சொல்ற மாதிரியான பத்ரகாளி அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடா இருக்கும். முடிஞ்சா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. இல்லாட்டி வக்ரகாளியோட வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டுமே உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்திலிருந்தும், தேவையில்லாத எதிர்பாலின பிரச்சனையிலிருந்தும், தேவையில்லாத செவ்வாயின் மீதான ஒரு ஆதிக்க அமைப்பிலிருந்தும் உங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய காரணியாக அமையும். சூப்பரா இருக்கு இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நான் வழிபாடு சொல்லிட்டேன். என்ன கலர் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டு மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற எல்லா கலருமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. ரெட்டு எல்லோலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, இப்போதைக்கு வேண்டாம். கொஞ்சம் லைட் கலர்ஸே யூஸ் பண்ணுங்க. முடிஞ்ச ஆஷ் கலர் நிறைய பயன்படுத்த பயன்படுத்த ஓரளவுக்கு போயிட்டு வர இடங்கள்ல ஒரு சக்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு கண்டிப்பாக காத்திருக்கிறது.